அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் இம்பார்ட்டண்ட்டான ஒரு பதிவை தாங்க பார்க்க போகிறோம். அதாவது எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் சரி, சிறிய வேண்டுதலாக இருந்தாலும் மிக பெரிய வேண்டுதலாக இருந்தாலும் பழைய வேண்டுதலாக இருந்தாலும் சரிங்க, நிச்சயமாக நிறைவேறும். ஒரு 68 செகண்டில் இதை ஒன்று நீங்கள் சொல்ல போகிறீங்க. இதை சொல்கிறதுனால உங்களுடைய பிரார்த்தனை டக்கு டக்குன்னு நிறைவேறுங்க. மிகவும் அற்புதமான ஒரு மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இன்றைய நாளில் சொல்லும்போது நிச்சயம் எப்பேற்பட்ட கடினமான வேண்டுதல்களும் நிறைவேறும். 100% நான் உறுதியாக சொல்கிறேங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அம்மனுடைய மிராக்களை பார்த்தலாம். இந்த இமேஜில் பாருங்கள், தீப ஒளியில் அம்மாவோட முகம் எந்த அளவுக்கு அழகாக இரண்டு கண்களோட ஸ்ரீ வராக முகத்தோட நெற்றியில் ராமம் போட்டது போல் அழகாக ஒரு தோற்றத்தோட அம்மா காட்சி அளிக்கிறாங்க. பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு திருக்காட்சியாக தான் இருக்குது. நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும்போது நிச்சயம் நம் இல்லம் தேடி வருவாங்க. தொடர்ந்து நம்பிக்கையோட வழிபடுங்க. அதே போல் நம்ம சேனலில் சொல்கிற ஒவ்வொரு வழிபாட்டு முறைகளையும் அவங்களால முடிஞ்சதை செஞ்சதின் பலனாக அவங்க குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இன்னொரு சகோதரியுமே நம்ம சொன்ன பரிகாரங்களை அவங்களால முடிந்ததை செஞ்சதின் பலனாக நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் நடக்குங்க. நீங்கள் நம்பிக்கையோடு நான் சொல்கிற மந்திரங்கள், நம்பர்ஸு இதெல்லாம் உங்களால் செலவு எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியும். கொஞ்சம் சிரத்தையோட நம்பிக்கையோடு செய்யணும். கொஞ்சம் எஃபெக்ட் போடணும். நம்ம எந்த ஒரு விஷயம் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், அந்த கஷ்டத்தையே எவ்வளோ நாள் நம்ம தாங்கிக்கிட்டே இருக்கிறது. அந்த கஷ்டம்லாம் தீரணுன்னா உங்களால் முடிஞ்சதுன்னா மேக்ஸிமம் ஒரு ரூபா கூட செலவில்லாத ஒரு வழிபாடாக தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். நம்பிக்கை வச்சு சொல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளும் தீரும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்பவும் அரிதானது, மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே சின்ன சின்ன பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும். கொஞ்சம் பெரிய பிரார்த்தனை என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணமாகணும், வீடு கட்டணும், இதெல்லாம் உடனே 15 நிமிஷத்தில் நடக்குமா? நடக்காது இல்லையா? அதற்கான ப்ராசஸ் தொடங்க ஆரம்பிச்சிடும். அதற்கான டைம் வரும்போது அந்த வேண்டுதல் உங்களுக்கு நடந்துவிடும். அதனால் நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதாவது இது செய்கிறதுக்கு உங்களுக்கு என்றைக்கு வேணாலும் செய்யலாம், எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம், எந்த கிழமையில் வேணாலும் செய்யலாம். முதல் முதல்ல இன்னைக்கு புதன்கிழமையாக இருக்கிறனால இன்னைக்கு செஞ்சீங்கன்னா அதீத பலன் தரக்கூடியது.
அதே போல் பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலத்தில் தாராளமாக செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டிங்கன்னா குளிச்சுட்டு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு பூஜை ரூம்லேயே நீங்கள் உட்காந்துக்கலாம். இல்லை உங்களுக்கு எங்கே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ அங்கே வந்து உட்காந்துக்கோங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் உட்காந்துக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு 15 நிமிஷம் மட்டும் சொன்னால் போதும். அதாவது ஃபோனில் வந்து அலாரம் செட் பண்ணி வச்சுக்கோங்க, எண்ண முடியாது. அதனால் 15 நிமிஷம் இந்த மந்திரத்தை சொல்லணும். அதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது எந்த இடத்துல உட்காந்துருக்கீங்களோ அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு என்ன வேண்டும் ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு பிரார்த்தனையை வந்து வைங்க. உங்களுக்கு என்ன மிகவும் இக்கட்டானது, ரொம்ப பழைய வேண்டுதல் என்ன இருக்கோ அதை வந்து மனசுக்குள்ளே ஒரு விஷுவலேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அது உங்ககிட்ட வந்துடுச்சுன்னா, உங்கள் கையில் கிடச்சிடுச்சுன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, இப்போ நாளைக்கு எழுத போகிறீங்க, அதை வந்து இன்றைக்கி எழுதுறது போல் ஒரு விசுவலேஷன் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் வந்து எக்ஸாம் ஹாலில் உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு கொஷின் பேப்பர் தராங்க. அந்த கொஷினை பார்த்தா உங்களுக்கு நீங்கள் படித்ததெல்லாம் அதில் வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷப்படுறீங்க. அந்த கொஷினை பார்த்து நீங்கள் ஆன்சர் எழுதுறீங்க, நீங்கள் படித்ததெல்லாம் வந்திருக்கு, நல்ல முறையில் எக்ஸாம் எழுதிட்டீங்க, பாஸ் ஆகிட்டீங்க, நீங்கள் கேட்ட மார்க் உங்களுக்கு கிடச்சிடுச்சு, நீங்கள் எந்த மார்க் எதிர்பார்த்தீங்களோ அந்த மார்க்கு கிடச்சிடுச்சு அப்படின்னு ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 68 செகண்ட் உங்கள் ஃபோனில் அலாரம் செட் பண்ணிக்கோங்க. இந்த அலாரம் செட் பண்ணிவிட்டு இந்த 68 செகண்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து அப்படியே நடந்து முடிஞ்சால் எப்படி இருக்குமோ அதை அப்படியே திங்க் பண்ணிக்கோங்க. இமேஜினேஷன் இதெல்லாம் நடக்குது, வீடு கட்டிட்டேன்னா நான் நல்லபடியாக வீடு கட்டுறீங்க, உங்களுக்கு பிடிச்ச கலர் பெயிண்ட் அடிக்கிறீங்க, டைல்ஸ் போடுறீங்க, வீடு ரொம்ப அழகாக இருக்குது, உங்கள் வீட்டை வந்து எல்லாரும் பார்க்குறாங்க, வீடை வந்து நல்ல முறையில் கட்டி எல்லாரையும் கூப்பிட்டு கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்க அப்படின்ற வரைக்குமே நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வீடு கட்டியே தீருவீங்க. போல் கடன் பிரச்சனை இருந்தாலும் கடனை யாருக்கு கொடுக்கணுமோ அந்த பணம் உங்களுக்கு கிடைச்சது போல் எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டையுமே நீங்கள் வந்து ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த அமௌண்ட் உங்கள் கையில் கிடச்சிருக்கு, நீங்கள் கடன் கொடுக்குறவங்களுக்கு கொடுக்குறீங்க, நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க, அதையுமே ஒரு 68 செகண்டு நினச்சி பாருங்கள். இது போல் உங்களுடைய தேவைகள் என்ன என்னவோ, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, பிரிந்தவங்க ஒன்று சேர்றதுக்கும் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏற்கனவே சொன்னது போல் அவங்க உங்ககிட்ட வராங்க, உங்ககிட்ட பேசுகிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில் போகிறீங்க, குழந்தையோட என்ஜாய் பண்ணுறீங்க. இது போல் ஒரு இமேஜினேஷன் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். எதுக்கு வேணாலும் இதை நீங்கள் சொல்லலாம். வீடு கட்டணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணமாக வேண்டும், வேறு என் நோய் உடம்புல வந்து சரியாகணும் அப்படின்னு எதற்கு வேணாலும் நீங்கள் சொல்லலாம். ஒரு 68 செகண்டு இப்படி நீங்கள் நினச்சி பார்த்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு 15 நிமிஷம் சொல்லுங்கள். எண்ணிக்கையெல்லாம் எதுவுமே வேண்டாம், கவனசிதறல் ஏற்படும். அதனால் ஒரு 15 நிமிஷம் சொல்லுங்கள் இந்த மந்திரத்தை. விக்னேஸ்வராய் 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 விக்னேஸ்வராய்னு இதை 15 நிமிஷம் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி முடிச்சுட்டு ஆஸ் யூஷுவல் உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க போயிடலாங்க. அதாவது உங்களுடைய வேண்டுதல் சின்ன சின்ன வேண்டுதலாக இருந்தால் இன்றைக்கே கூட ஒரு 3 மணி நேரத்தில் இல்லை வந்து 15 நிமிஷத்தில் கூட உங்களுடைய பிரார்த்தனை சின்ன சின்ன வேண்டுதல் நிறைவேறும். கொஞ்சம் பெரிய வேண்டுதலும் நிறைவேறும். அது நிறைவேற வரைக்குமே டெய்லியுமே ஒரு 68 செகண்ட் 68 செகண்டு இமேஜினேஷன் பண்ணுங்கள். 15 நிமிஷம் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயமாக நிறைவேறாமல் போகவே போகாதுங்க. அடித்து சொல்கிறேங்க, பல லட்சம் பேருடைய வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்த அற்புதமான மெத்தடு. இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ சக்தி உண்டுங்க. இந்த முறையில் நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக சொல்கிறேன், அடுத்த ஒரு 68 செகண்டுக்குள்ளே கூட உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற நிறைய வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரிங்க, மனம் உருகி நம்மளுடைய குலதெய்வத்தையும் நம் இஷ்ட தெய்வமாக வணங்கும் சாயப்பா வராகி அன்னையிடமும் இந்த பிரபஞ்சத்திடமும் நம்ம வந்து உருகி வேண்டும் போது நிச்சயமாக அது கொடுக்கும். உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறிச்சுன்னா இந்த 3 பேருக்குமே நன்றியை சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நம்ம குலதெய்வத்துக்கும் நம்ம வராகி அன்னைக்கும் சாயப்பாவுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நன்றியை சொல்லிகிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை சிறுக சிறுக மாற ஆரம்பிக்கும். அதனால் இன்றைக்கி சொன்னது கண்டிப்பாக மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான பதிவு. இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்டது கிடைக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்.